ராமா உந்தன் தாழ் பணிந்தேன் வருவாய்.
பணிந்தேன் வருவா.
ஐயா இசையறியா சிறுவன் எனக்கு வரமாதனை தருவாய். இசையறியா சிறுவன் எனக்கு வரமாதனை தருவாய்.
தசரத ராமா உன் தாழ் பணிந்தேன் வருவா. பணிந்தேன் வருவா. அந்த இசையறியா சிறுவன் எனக்கு வரமருள்வாய் இறைவா. இசையறியா சிறுவன் எனக்கு வரமருள்வாய் இறைவா.
இறந்து போக பிறந்த ஜென்மா ஏன் அளித்தாய் தேவா.
புச்சின் உச்சாட்டம் அடே அப்படியே புச்சின்
அழைத்தாய் தேவா,
இறந்து போக பிறந்த ஜென்மா ஏன் அளித்தாய் தேவா.
அழைத்தாய் தேவா,
மறுபிறவி வரவிடாமல் மனம் கனிந்து வாவா.
பிறந்த ஜென்மா அழைத்தாய் தேவா, அழைத்தாய் தேவா. மறுபிறவிய வரவிடாமல் மனக்கழிந்து வாவா. மறுபிறவிய வரவிடாமல் மனக்கழிந்து வாவா.
வாழ வழி வகையில்லாமல் வாழுகின்றேன் ராமா.
ராமா,
வாழ வழி வகையில்லாமல் வாழுகின்றேன் ராமா.
வாழுகின்றேன் ராமா.
வையகத்தில் தெரு தெருவாய் ஆட விடலாமா? இந்த வையகத்தில் தெரு தெருவாய் ஆட விடலாமா?
அப்படியே புச்சின்றி
இல்லாமல் வாழுகின்றேன் ராமா. நான் வாழுகின்றேன் ராமா. அந்த வையகத்திய தெரு தெருவாய் அலைய விடலாமா? இந்த வையகத்திய தெரு தெருவாய் அலைய விடலாமா?
கவி இந்தா சிப்பிரியா விட்டு உச்சாட்டம்.
ஆதிகளை அனைத்தும் அளிக்கும் ஆதி வைகுந்த வாசா.
ஆதி வைகுந்த வாசா,
ஆதிகளை அனைத்தும் அளிக்கும் ஆதி வைகுந்த வாசா.
ஆதி வைகுந்த வாசா.
அடியன் தெய்வம் சேகரவர்க்கு வாய் வடிப்பாயிசா. அடியன் தெய்வம் சேகரவர்க்கு வாய் வடிப்பாயிசா.
ஆயக்கால அனைத்தளிக்கும்
அடியே தோழி என்ன,
யாரா தோழியில?
தோழியா? நான் மந்திரிமா.
அடியே தோழி,
மந்திரி மந்திரி அதே மந்திரி.
நான் மந்திரி தோழி.
அடியே மந்திரி, மந்தியா,
ஐயோ ஐயோ வர சக்காலத்துல இப்படிதான் பண்றாளுப்பா.
மந்தி குரங்கு மந்தி குரங்கு.
வாயா மந்தியா?
ஏ அண்ணாமலையார் மலை காட்டுல இருக்கிற மந்தி குரங்கு.
அடியே மந்திரி, சிறந்தாழ்ந்த வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
சபைக்கு முன்பாக வந்தேனே.
ஆமா, பிரம்ம சத்திரிய வைசிய ஆஹா
பிரம்ம சத்திரிய வைசிய சூஸ்தா என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தார் அமர்ந்திருக்கும் போது லட்சுமி கடாட்சரம் பொருந்திய சபைக்கு வந்த போது என்னுடைய விளக்கம் உடைய தெரிவிக்கிறேன்.
ஆ ஆ ஆ நீ சொல்றியா? என்னடா இது அநியாயமா இருக்குது? ஏம்மா சொல்லியம்மா.
இல்ல இல்ல ஆட்டு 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 வேலையா இல்ல வேலையா இல்ல.
நான் நாகலோக குமாரி, நாகலோக குமாரி நல்ல வீதையன் பாரி, நல்ல வீதையன் பாரி, நாகக்கண்ணி மாது வந்தே நாடி, நாகக்கண்ணி மாதுவாரே, நாகக்கண்ணி மாதுவாரே. எம்மா
ஏம்மா விளக்க வேகமா புரிஞ்சு விட்டுது.
நாகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய நாகராஜனுடைய மகன் மகள் நாகக்கண்ணி.
நாகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய நாகக்கண்ணி. ஆ நாகக்கண்ணி உங்க அக்கா ஒருபடி உத்தரவு.
அப்படி இருந்தாலும்
ஏம்மா சுயத்துற
ஆ சோயத்துறாங்க சோய உத்தரா பூபதி.
ஓட்டு சுயத்துறாங்க. ஏம்மா உங்க அக்கா நாகடி
ஐயோ இன்னாத்த கண்டு தெரியல.
யாரு போறா மாப்பிள்ள? உக்காரி உக்காரி உக்காரு ஆடியம்மா. ஐயோ ஐயோ இவ்வளவு தாலி அறக்க மாட்டேது பாரு. உக்காரடியே உக்கா பாதம் அடி.
அடே மந்திரி, என் அக்கா ஒரு வந்திருக்காங்களா?
ஆ உங்க அக்கா வந்துக்கிறா. இப்பதான் ரெண்டு நாளாவது வயசுக்கு வந்து கைப்பிளாட்டி வயசுக்கு வந்துடா.
ஏய்
பாரு பாரு.
ஓ அக்கா
அடிமா அடிமே.
தங்கா, அரும்பு மல்லிகை கதம்பரத்தினமே, அரும்பு மல்லிகை கதம்பரத்தினமே, ஏனாது அக்கா அறுபத்தாறு வந்தானமே.
அருமையாக வந்தது.
அருமையாக வந்தான் அண்ணையா. ஆனால் கேளக்கா,
தங்கா நாகக்கண்ணி.
தங்களுடைய பாதார இந்த கமலத்திற்கு மல்லிகை முல்லை வெற்றிலை
ஆ
நீ இல்லடா.
பாரிசார் என்று சொல்லக்கூடிய பலவிதமான மலர்களை கொண்டு வந்து உன் பாதத்திலே குவித்து உனது தங்கையாகி விளங்கக்கூடிய நாகக்கண்ணி அணிக வந்தனக்கா.
ஆ ஆ ஆ ஆ அநேக சேமத்தோட வந்திருப்பா எழுந்துரும் தங்கா.
அக்கா
ஓஹோ தங்கா, நீ வந்து பாதம் பணிந்த தங்கையாரே, தங்கையாரே,
தங்கையாரே தங்கையாரே
தங்கையாரே வந்து பாதம் பணிந்த தங்கையாரே, எந்த தங்கையாரே
தங்கையாரே தங்கையாரே.
வாழ்ந்திருப்பாய் கோடி காலம் எந்த தங்கையே, வாழ்ந்திருப்பாய் கோடி காலம். தங்கா நாகக்கண்ணி, என் பாதார விதத்தை ஆதாரமாய் செவித்தபடியினால் என்றென்றைக்கு சிவ சேமத்தோடு வாழ கிடவது.
அக்கா, ஆமாங்கா அக்கா.
ஏம்மா ரெண்டு பேருமே உன் வீட்டுக்காரர் வந்துக்கிறாங்க. உன் வீட்டுக்காரருக்கு திரி கொடுற வாங்க.
ஏய்.
உனக்கு காரியம் பண்ணணும்.
ஏழு மணி விடுங்க.
சூப்பர்.
எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போடு.
எடுத்து போட்டா ஏழுது மாமா, உன்னால உட்கார முடியலையே.
என்னடா இது?
நீ தான் எடுத்து போடுறான்னு வாய தோற.
எடுத்து வை.
நான் என்ன பண்ணுவோம்? சுடுகாட்டுல சூரிய வைக்கிறதுலாம் அடிவாங்க. உட்கார்றாரே.
வர சொல்றேன் மனைவி.
அரே ஏய்
ஓஹோ மன்னவா,
கண்ணே சுபத்ரா, கண்ணே நாகக்கண்ணி.
மன்னவா,
ஆ போடு.
ஓஹோ மன்னவா, ஐயா வெற்றி வீரா வீர வீரா தான் படைத்த எந்த மன்னவா,
ஆ
புண்ணாக்கு மன்னவா,
வீர வீரா தான் படைத்த எந்த மன்னவா.
புண்ணாக்கு மன்னவா.
ஓஹோ மன்னவா, உடைய வெற்றி வீரமும் விஜய காண்டிபமும் அனைவருக்கு உன் இணையாடி உன்னுடைய பாதத்திற்கு நடியாவாடும் கோடி வந்தானா, உந்தன் பாதத்திற்கு
கண்ணே. ஆ ஆ ஆ ஆ
அவன் என்ன பண்றா பாருங்க, என் பாவாடிக்கு நீங்க புது பாவாடி ஏன் வாங்கி தரணும் அப்படின்னு.
யாரு?
அவரு.
மன்னவா, உன் பாதாரவிந்த கமல்களுக்கு அடியால் பன்னீரால் கழுவி பட்டால் இழுத்து வட்டி
மன்னவா.
ஆ
மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பலவித மலர்களை பறித்து உன் பாதத்தை சேவிக்கின்றேன் சுவாமி.
எல்லாம்
சுகமாக வந்திருப்பாய்.
உன் வீட்டுக்காரர் எல்லாமே கழுவ, ஆனா உன் வீட்டுக்காரர் சூத்து கழுவ மாட்டான்.
யாரு?
என்னடா தேட பசங்க காலில் அடிக்கிறீங்க? வாயா உண்டா?
ஏய், அப்படி வந்து
போன வாரம் ஆ
சரி பார்த்து பண்ணால் நீ சுகமாக வந்திருப்பாய். உங்களை வருமுறை கட்டளை என்னவென்றால் அந்த தர்மராஜ் வருமுறை கட்டளை பார்க்கலாமா?
ஓ ஆ ஆகட்டும்.
யாரா தர்மபுரியா?